எருசலேம் என்பது தரிசன பட்டணம். தேவன் அங்கே இன்னும் அவருடைய 1000 வருட அரசாட்சி அங்கதான் நிகழ்த்த போகிறார். எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? அவருடைய 1000 வருட அரசாட்சி என்னதான் இருந்ததுன்னா அங்கதான் நிகழ்த்த போகிறார். ஓகே, இது எருசலேம் என்பது தரிசன பட்டணம். ஓகே, இப்போ இந்த எருசலேமு யார் யாருடைய கையிலெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இந்த எருசலேம் எந்த இடத்துல வருதுன்னு சொல்லி வேதத்துல வாசித்தோம்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் வாசிங்க பார்க்கலாம், 15ஆம் அதிகாரம் 18வது வேத வசனம்.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிராமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி.
இருமகளே 15 18
ஆமாங்க சிஸ்டர்.
14.
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18. அன்றியும்
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த.
எல்லாரும் சேர்ந்து வாசிங்க அந்த வேத வசனத்தை.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து.
ஆமென். இப்போ ஆபிரகாமை தேவன் அழைச்சு என்ன சொல்றார்னா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னார். நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று சொன்ன பொழுது ஆதாம் என்ன செஞ்சார்? தகப்பன் தாயை எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தர் காண்பித்த இந்த கானான் தேசம், ஏன் அன்றைக்கு கானான் தேசம், இன்றைக்கு அது இஸ்ரவேல் தேசம், ஓகேவா? அப்போ ஆபிரகாம் கர்த்தர் காண்பித்த அந்த தேசத்தில் வந்து குடியிருந்தார். அதுதான் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிற பொழுது வாசிங்க, ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான்.
குடியிருந்தான்.
ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். அதாவது இந்த பூமியினுடைய சென்டர் பிளேஸ், ஓகேவா? குடியிருந்தான். இந்த தேசத்துக்கு அப்போ யாரு ராஜாவா இருந்தார் என்றால் மெல்கிசேதேக். யார் ராஜாவா இருந்தா? அந்த இடத்துல தான் சொல்லப்படுகிறது சாலேமின் ராஜா. யாராமா? எந்த ராஜா? தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேம். அதாவது இந்த எருசலேமுக்கு முதல் ஒரு வேர்டு என்னன்னா சாலேம். சொல்லுங்க, சாலேம். சாலேம்னா என்ன அர்த்தம்? சமாதானம் என்று அர்த்தம். இப்ப புரியுதா? சமாதானம். அதாவது எருசலேம் என்றால் ரெண்டு அர்த்தம் சொல்லப்படுகிறது. எருசலேம் என்றால் எரு கூட்டல் சாலேம். எரு என்றால் பட்டணம், சாலேம் என்றால் சமாதானம், சமாதானத்தின் பட்டணம் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னொன்னு என்னன்னா, அதாவது ஆபிரகாம் இங்கே பலி செலுத்தின பொழுது அங்கே வந்து ஈசாக்குக்கு பதிலாக ஆட்டுக்குட்டி. அப்ப ஈசாக்கு கேட்கிறாருல, என் ஆட்டுக்குட்டி எங்கன்னு கேட்ட பொழுது கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏகோவா ஈரே. சொல்லுங்க, ஏகோவா ஈரே. ஈரே அப்படிங்கறதான் எரு. அப்போ எரு, அந்த ஈரே என்பதுதான் எரு. அப்போ பார்த்து கொள்ளப்படுகிற பட்டணம் அதுதான் எருசலேம்.
ஆமென் என்று சொல்லலாமா? அப்போ இந்த எருசலேமுக்கு முதல் என்ன பெயர் இருந்தது? சாலேம். என்ன பெயர் இருந்தது? சாலேம்ங்கிற ஒரு பெயர் இருந்தது. அப்போ முதல் முதல் இந்த பட்டணம் ஆபிரகாமுக்கிட்ட, ஆபிரகாம் குடியிருந்தான். ஆனா இந்த பட்டணத்துல யார் முதல் ராஜாவா இருந்தால்? மெல்கிசேதேக். யார் ராஜாவா இருந்தா? திரும்ப சொல்லுங்க, யார் ராஜாவா இருந்தா? மெல்கிசேதேக் என்கிறவர் தான் இதுக்கு வந்து ராஜாவாக இருந்தாரு. அது ஆபிரகாமுக்கு அந்த அங்கே குடியிருந்தா. அப்புறம் ஆபிரகாமுக்கு அப்புறம் யார் குடியிருந்தா? ஈசாக்கு குடியிருந்தா. ஈசாக்குக்கு அப்புறம் யார் குடியிருந்தா? யாக்கோபு குடியிருந்தா. அவன் வந்து பாதான் ஆராமிலிருந்து வந்து அவன் எங்க குடியிருந்தான் என்றால் அந்த கானான் தேசத்திலே சாலேம் என்கிற பட்டணத்தில் குடியிருந்தா. ஆதியாகமம் 28 இருக்குது. அப்போ இப்ப யாக்கோபினுடைய குடும்பமெல்லாம் இங்க குடியிருந்தது. ஆனா எல்லாரும் இவங்க திரும்பி எங்க போயிட்டாங்க? எகிப்துக்குள்ள போய் 430 வருஷம் எப்படி இருந்தாங்க? அடிமைத்தனத்திலிருந்து இப்ப திரும்பி வரார்கள். தேவன் என்ன செய்யறாரு அந்த தேசத்துக்கு? ஏன்னா ஆபிரகாம் என்று சொன்னாரு, 4ஆம் தலைமுறையிலே இவ்விடத்திற்கு நீங்கள் வருவீர்கள். அப்போ அப்படி வருகிற பொழுது இந்த கானான் தேசம், இந்த எமோரியருடைய தேசம், இந்த எல்லா தேசங்களையும் 7 ஜாதிகள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதுதான் எமோரியர், எபூசியர், கிர்காசியர், பெரிசியர் என்கிற 7 ஜாதிகள் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல எருசலேமை ஆண்டு கொண்டிருந்த மனுஷர் யார் என்றால் எபூசியன் ஆண்டு கொண்டிருக்கிறார். யார் ஆண்டு கொண்டிருந்தான்? திரும்ப சொல்லுங்க, யார் ஆண்டு கொண்டிருந்தான்? திரும்ப சொல்லுங்க, யார் ஆண்டு கொண்டிருந்தான்? எபூசியன் ஆண்டு கொண்டிருந்தார். வாசிங்க பார்க்கலாம். யோசுவா 18ஆம் அதிகாரம் 28வது வேத வசனம். 18ஆம் அதிகாரம் 28.
சேலா, ஏலேப், எருசலேமாகிய எபூசி.
போது போது. இப்போ எருசலேமுக்கு பேர் வேற பேர் வந்துருச்சு இப்ப. ஏன்னா எருசலேமை ஆளுகிற மனுஷன் யாருன்னா எபூசியன். சொல்லுங்க, யார் ஆண்டு கொண்டிருக்கிறா? அந்த 7 ஜாதிகள் இருக்காங்க பாருங்க. அந்த 7 ஜாதிகள்ல எருசலேமை ஆண்டு கொண்டிருக்கிற மனுஷன் யாரு? எபூசியன் ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த எபூசியன் என்றால் ஆவிக்குரிய அர்த்தம் மிதிக்கிறவன். என்னவாமா சொல்லுங்க, என்னவாமா? அப்ப நல்லா சொல்லுங்க, எருசலேம் என்றால் என்ன அர்த்தம்? சமாதானம். ஓகே, சமாதானம். தரிசன பட்டணம். நல்லா சொல்லுங்க, எருசலேம் என்றால் என்ன அர்த்தம்? தேவனுடைய தரிசனங்களை நிறைவேற்றுகிற, நிறைவேற்ற போகிற பட்டணம் தான் இந்த எருசலேம். இப்ப இந்த தரிசன பட்டணத்தை மிதிக்கிறவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். அப்போ இந்த எபூசியன் அப்படின்னா மிதிக்கிறவன் என்று அர்த்தம். இப்ப என்ன நடக்குதுன்னா தேவனுடைய தரிசனத்தை ஒருவன் மிதித்து கொண்டிருக்கிறான்.
புரிஞ்சாமா? புரிஞ்சாமா? தேவனுடைய தரிசன பட்டணத்தை ஒருத்தன் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? மிதித்து கொண்டிருக்கிறான். அவன் யாருன்னா எபூசியன். அவன் யாருன்னா எபூசியன். ஆனா ஒண்ணு, தேவனுடைய ஒரு பெரிய திட்டம் என்னன்னா இந்த எருசலேமை மீட்டெடுத்துறணும், இந்த எருசலேமை மீட்டெடுத்துறணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா அனுப்புறார், ஒவ்வொருத்தரையா அனுப்புறார், ஒவ்வொருத்தரையா அனுப்புறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு பெரிய காரியம் நடக்கும் பாருங்க. வாசிப்போம் என்று சொன்னால் ஜோசுவாவின் புத்தகம். ஏன்னா ஜோசுவா இப்ப அப்படியே பங்கிட்டு கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி பங்கிட்டு கொடுக்கிற பொழுது வாசிங்க ஜோசுவா 10ஆம் அதிகாரம் 1வது வேத வசனம்.
யோசுவா ஆயியை பிடித்து சங்காரம் பண்ணி எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தபடி ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ததையும் கிபியோனின் குடிகள் இஸ்ரவேலோடே சமாதானம் பண்ணி அவர்களுக்குள் வாசமாய் இருக்கிறதையும் எருசலேமின் ராஜாவாகிய
பண்ணி எருசலேமின் ராஜாவாகிய அதோனி செதேக் கேள்விப்பட்ட போது, போது அவ்வளவுதான்.
அதோனிசேத்தை கேள்விப்பட்ட போது
இப்ப சொல்லுங்க, எருசலேம் அதாவது எபூசியர் கையில இருந்தது. அந்த எபூசியரின் ராஜா யாருன்னா அதோனி செதேக்கு. அதோனி செதேக்கு தான் இப்ப எருசலேம்ல ராஜாவா இருக்கிறான். அங்க எருசலேமுக்கு ராஜாவா முதல்ல யாருந்தா? மெல்கிசேதேக்கு. இந்த ஒரு செதேக்கு, எந்த செதேக்கு இது? அதோனி செதேக்கு. இப்ப இவன் ராஜாவா இருக்கிறான். இப்ப யுத்தம் நடக்குது. இப்ப யோசுவா எல்லாரும் சேர்ந்து இந்த எருசலேமை மீட்டெடுக்க வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட பொழுது இந்த அதோனி செதேக்கு என்ன செய்யறா? இன்னும் கூட கூட எல்லா ராஜாக்களையும் சேர்த்திட்டா. எல்லா ராஜாக்களும் சேர்த்து இப்ப எதோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா எருசலேமுக்காக. அதாவது ஜோசுவா எருசலேமை மீட்டெடுக்க போராடுறாரு. இந்த 5 ராஜாக்களும் எருசலேமை அவங்க வசப்படுத்தி போராடி கொண்டிருந்தது பொழுதுதான் ஒரு மனுஷனுடைய சொல்லை கேட்டு சூரியனும் சந்திரனும் நின்ற இடம் இந்த இடம். ஏன்னா தேவன் அந்த எருசலேமை மீட்டுக் கொள்ள விரும்பினார். தேவன் அந்த எருசலேமை மீட்டுக் கொள்ள விரும்பினார். வாசிங்க பார்க்கலாம், 12வது வேத வசனம் வாசிப்போம்.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக
கர்த்தர் எமோரியரை, அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த எமோரியர் யார் அப்படின்னா அந்த கானானியர், ஏத்தியர், எமோரியர், இவர்களுக்கு எல்லாருக்கும் ராஜா யாருன்னா எமோரியன். அவனுக்கு கீழே தான் என்னன்னா, அவனுக்கு கீழே தான் இந்த 7 ஜாதிகள் இருக்கிறாங்க. இப்ப வாசிங்க.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
முன்பாக அந்நாளிலே பேசி, சூரியனே கிபியோன் மேலும், சந்திரனே ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில் என்று சொன்ன பொழுது ஒரு மனுஷனுடைய சொல்லை கேட்டு தேவன் எருசலேமை மீட்டெடுக்கிறதுக்கு வானத்திலிருந்து ஒரு யுத்தம் நடந்தது. நான் சொல்றேன், இன்னைக்கு நீ ஒரு எருசலேமா இருந்தேனா உனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவர். உன்னை மீட்டெடுக்க என்ன வேணாலும் அவர் செய்கிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவர், வல்லமையுள்ளவர். நீ ஒரு எருசலேம், நீ ஒரு தரிசன பட்டணம், நீ ஒரு தரிசன பட்டணம் மகளே, நீ ஒரு தரிசன பட்டணம். நீ சாதாரணமானவள் அல்ல. தேவன் அவருடைய ராஜ்யத்தை உன்னிலிருந்து வெளிப்படுத்துறதுக்கு அவருடைய தரிசனங்களை உனக்குள்ள வச்சிருக்கிறாரு. அவருடைய திட்டத்தை, அவருடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை, அவருடைய நோக்கத்தை, அவர் உன்னை கொண்டு செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கிறதுக்கு அடையாளமாக நீ அவருடைய தரிசனமாக. ஆமேன் என்று சொல்லலாமா? நீ ஒரு தரிசன பட்டணம் மகளே, நீ ஒரு தரிசன பட்டணம். அந்த எருசலேமை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு மனுஷனுடைய சொல்ல கேட்டு சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தினார். ஏன்னா இந்த எருசலேம் பட்டணத்தை மீட்டெடுக்கணும், மீட்டெடுக்கணும், மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக. ஆனா யோசுவா மீட்டெடுத்தது உண்மைதான். ஆனா மறுபடியும் பறிபோனது, மறுபடியும். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியாயாதிபதி காலம், அந்த காலம், இந்த காலம், எல்லா காலத்திலும் அந்த எருசலேம் மறுபடியும் சிறைப்பிடிக்கப்பட்டு போனது. இப்போ யாருதான் அதை மீட்டு கொள்றாங்கன்னா, வாசிங்க பார்க்கலாம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் வாசிங்க. 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 4வது வேத வசனத்தை வாசிப்போம்.
தாவீது ராஜாவாகும்போது
தாவீது ராஜாவாகும் போது
30 வயதாயிருந்தான்.
30 வயதா இருந்தான்.
அவன் 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்.
6வது வேத வசனம்.
தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல்
நல்லா விளங்கிங்க, இப்ப நல்லா விளங்கி. இப்ப தாவீது ராஜாவாயிட்டார். எங்க ராஜாவாயிட்டாரு? இஸ்ரவேலில். ஆமா, அவர் முதல்ல 2 கோத்திரத்தை, அப்புறம் 10 கோத்திரத்துக்கு, அப்புறம் முழு இஸ்ரவேலுக்கு ராஜாவானாரு. இப்ப இவர் ராஜாவான உடனே முதல் செய்கிற காரியம் என்னன்னா, வாசிங்க 6வது வேத வசனம்.
தேசத்திலே குடியிருக்கிற
தேசத்திலே குடியிருக்கிற
எபூசியர் மேல் யுத்தம் பண்ண
எபூசியர் மேல் யுத்தம் பண்ண
ராஜாவானவன் தன் மனுஷரோடு கூட எருசலேமுக்கு போனான்.
எருசலேமுக்கு போனார். இப்ப விளங்கிருச்சாமா? இப்ப விளங்கிருச்சா? எருசலேம் யாரோட கையில் இருந்தது? எபூசியர். எபூசியர்னா நல்லா விளங்கிக்க. ஏன்னா அமலேக், ஏன்னா 7 ஜாதிகளுக்கு 7 பெயர் இருக்குது. அமலேக்கியன் என்றால் அபகரிக்கிறவன், கானானியன் என்றால் அடிமைப்படுத்துகிறவன், அடுத்து மீதியானியர் என்றால் கெடுத்து போடுகிறவன். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு 7 ஜாதிகளுக்கு 7 பெயர்கள் இருக்கிறது. அதுல எபூசியன் என்றால் என்ன அர்த்தம்? மிதிக்கிறவன். யாராமா? இப்ப மிதிக்கிறவன் எங்க இருக்கிறானா? எருசலேம் தரிசன பட்டணம், அல்லது எப்படி சொல்ல பரிசுத்த நகரம். அடுத்து எப்படி சொல்லலாம், எப்படி சொல்ல, தரிசன பட்டணம், சமாதான பட்டணம். இப்ப இதையெல்லாம் மிதித்து கொண்டிருக்கிற, மிதித்து கொண்டிருக்கிற, மிதிக்கிறவனுடைய கையிலிருந்து இப்ப என்ன செய்யறாரா? எருசலேமை மீட்டெடுக்கிறதுக்காக அல்லது எபூசியனை அழிக்கிறதுக்காக தாவீது என்ன செய்யறாரா? அந்த எருசலேமுக்கு மேலாக யுத்தம் பண்ணி அந்த எருசலேமை மீட்டுட்டாரு. எருசலேமை மீட்டுட்டாரு. எருசலேமை மீட்டுட்டாரு. எருசலேமை மீட்டுட்டாருமா. எருசலேமை மீட்டது மாத்திரமல்ல, அது தாவீதின் எத்தனாவது வேதவசனம்? ஏழாவது வேதவசனம். அது தாவீதின் வாசிங்க.
ஆனாலும் தாவீது சியோன் கோட்டையை பிடித்தான்.
பிடித்தால் எதை பிடிச்சா நல்லா விளங்கி. இப்ப சென்டர் பிளேஸ் பிடிச்சாச்சு. எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? சீயோன் கோட்டையை பிடித்து அது தாவீதின் நகரமாயிற்று.
அது தாவீதின் நகரம் ஆயிற்று.
யாருடைய நகரம்? யாருடைய நகரம்? இது தாவீதின் நகரம். இதுதான் கர்த்தருடைய நகரம் அல்லது பரிசுத்த நகரம். இந்த கோட்டையை பிடித்து விட்டார். நான் கேட்கிறேன், இப்போ ஒரு காரியத்தை சொல்றேன். சவுலை தேவன் எதுக்காக தள்ளுனார் சொல்லுங்க பார்க்கலாம். கீழ்ப்படியாம. என்ன பண்ணிட்டாரு? இல்ல இல்ல, கீழ்ப்படியாம, அவ்வளவுதான். அந்த ஒரே வார்த்தை. தேவன் சொன்ன அதாவது தேவன் சொன்ன வேலையை செஞ்சாரு. செய்யலேன்னு சொல்ல முடியாது, 100% செய்யல. எல்லாத்தையும் அழிச்சு போடுனாரு. என்ன செஞ்சாரு? எல்லாத்தையும் என்ன செய்யல, அழித்து போடாம கொஞ்சம் வச்சிருந்தாரு. இப்ப சவுல், திரும்ப சொல்லுங்க, சவுல் என்ன பாவம் செஞ்சாரு? சரி, ஓகே. இப்போ தாவீது என்ன பாவம் செஞ்சார் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தவருடைய மனைவியை எடுத்துக்கொண்டா ஒண்ணு. ரெண்டாவது செஞ்சாருங்க, கொலை பண்ணுனா அவனை. ஆமா, அவனை பத்சேபாளுடைய ஆமா ஆமா ஹஸ்பண்ட் என்ன செஞ்சா? ஊரியாவையா கொன்று போட்டா. இப்போ விபச்சாரமும் பண்ணி கொன்னும் போட்டுட்டா. இப்ப நான் கேக்குறேன், சவுல் செஞ்ச பாவம் பெருசா, தாவீது செஞ்ச பாவம் பெருசா? ஆனா தாவீத கர்த்தர் என்னன்னு சொல்றாரு? இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஏன் சொல்றாரு? இந்த ரெண்டு காரியம் தாங்க. அதாவது நான் சொல்லிட்டாமா, நான் சொல்றேன், இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய ரெண்டு வேலை, இந்த ரெண்டு வேலையைத்தான் தாவீது செஞ்சான். ஒண்ணு, இவன் தாவீது ஏன் தாவீதை ஏன் தேவனுடைய இருதயத்துக்கு